சென்னை கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம் மற்றும் கோயம்பேடு காய்கறி அங்காடி சந்திப்பு பகுதியில் மழைநீர் தேங்கி இருப்பதால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாகவும் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாலும் வட தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையில் நேற்றிரவு கனமழை பெய்தது. இதனால் ஒரு சில இடங்களில் பிரதான சாலையில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம் மற்றும் காய்கறி அங்காடிக்கு செல்லும் பிரதான சாலை சந்திப்பில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
நேற்று நைட்டு மழை பெஞ்சது சார். அதுலேருந்து ஒன்றுமே தெரில. ரோடெல்லாம் பள்ளம், தண்ணி எங்கே பார் தேங்குது. அங்கங்கே பள்ளம் எடுத்து வச்சுறாங்க, சரியாக மூட மாட்டுறாங்க. மக்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். ஒரே பாதிப்பு எங்களுக்கு. சுத்தமாக வண்டியை வந்து ஓட்டவே முடியல. சுத்தமாக தண்ணி பாருங்கள் இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி ஆறு போல் தேங்கினா நாங்கள்லாம் எங்கேருந்து பிழைக்கிறது? ஒரு வியாபாரம் பண்ணுற வியாபாரிங்க கூட இங்கே வர முடியல சுத்தமாக.
தண்ணியெல்லாம் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்குது. கால் வரைக்கும் முட்டி வரைக்கும் தண்ணி நிற்குது. வண்டிங்க வரத்துக்கு ஆளுங்க வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து நீங்களாக தீர்மானம்னா அந்த அந்த வழி வந்து நல்லதபடி பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே வந்து தான் நம்ம சரக்கு எடுக்கணும். வேறு இடத்துலலாம் சரக்கு எடுக்க முடியாது. இங்கே சரக்கு எடுத்தால் தான் நம்ம வந்து எங்கள் குடும்பத்தில் நாங்கள் காப்பாற்ற முடியும்.
இப்போ வந்துட்டு மழை லேசாக ஒரு அரை மணி நேரம் பெஞ்சாலே தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடுது. பயங்கரமாக தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடுது. மக்களுக்கு பயங்கர பாதிப்பாக இருக்குது. வண்டிகள் போய் வர முடியல. மது அருந்து விட்டு பாட்டில் கிட்டிலெல்லாம் போட்டு உடச்சிடுறாங்க. அதில் மக்கள் கை காலெல்லாம் கிழிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி தேங்கிடுது. கோயம்பேடு மார்க்கெட்டு உள்ளே பொறுத்த வரைக்கும் கழிவு காய்கறிகள்லாம் நிறைய அடைப்பு இருக்கிறதால அடைப்பு சரி செய்யப்படல. ஃபுல்லாக உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே தண்ணி நிற்கிது. தண்ணி வடிகால் ஆகல. இந்த தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கணும்.
சென்னை மட்டுமல்லாது புறநகர் பகுதியிலும் கனமழை காரணமாக சில இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆவடி சேக்காடு என்ற இடத்தில் ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி இருப்பதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. தேங்கியிருக்கும் தண்ணீரை வெளியேற்றும் பணியில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.